வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
முழங்கால் மற்றும் மூட்டு வலி சிகிச்சைக்கு மூலிகை மற்றும் வாசனை திரவியங்கள். முழங்கால் வலி என்பது மூட்டுகளில் மிகுந்த வலி மற்றும் இறுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிதைவு நிலை. இந்த முழங்கால் வலியில் பல வகைகள் உள்ளன என்பதுடன் இதனுடைய கடினத்தன்மை அவதியுறுவோரின் நிலையை பொறுத்து அறிகுறிகள் வேறுபடும். மூட்டு வலிகள் உள்ளவர்கள் அனைவருமே முழங்கால் வலி அல்லது ஆர்த்ரைட்டிஸ் குறைபாடு உள்ளவர்கள் அல்ல. வலி, எரிச்சல் மற்றும் மூட்டுகள் இறுக்கமாகியவை வயது முதிர்ந்த மற்றும் எடை அதிகமாக உள்ளவர்களிடையே பொதுவாக காணப்படும் அறிகுறிகளாகும். வலி மற்றும் அசௌகரியம் ஆகியவை மற்ற எந்த மூட்டு வலிகளை போன்றே இதற்கு உண்டு என்பதோடு உங்களது தினசரி செயல்களை பாதித்து வாழ்க்கையை கடினமாக்குகின்றன. மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துகள் மற்றும் கடைகளில் கிடைக்கும் இயற்கை சத்து மருந்துகள் தவிர பல இயற்கை மருந்துகள் இந்த மூட்டு வலி அறிகுறிகளை குணப்படுத்த உள்ளன. குறிப்பாக மூலிகைகளும் வாசனை திரவியங்களும் பல நூற்றாண்டுகளாக இது போன்ற பயமுறுத்தும் வலிகளையும் சுகவீனத்தையும் கட்டுப்படுத்த பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. எனவே இது போன்ற வலியை கட்டுப்படுத்த உதவும் மூலிகை மற்றும் வாசனை திரவியங்களை பட்டியலிட்டு தொகுத்து வழங்குகிறோம். ஒவ்வொரு நபரையும் பொறுத்து இந்த மூலிகை மருந்தின் அளவுகள் மாறுபடும். அதனால்தான் இந்த மருந்து அல்லது மூலிகைகளை ஆகாரத்துடன் சேர்க்கும் முன் ஒரு உணவியல் வல்லுநரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. இதை மனதில் வைத்து பழம்பெரும் சிகிச்சை முறைகள் மூலிகை மற்றும் வாசனை திரவியங்களை கொண்டு மூட்டு மற்றும் முழங்கால் வலிகளை எவ்வாறு குணப்படுத்துவது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மஞ்சள் பரவலாக மருந்தாகவும் அழகு பொருளாகவும் பயன்படுத்தப்படும் இந்த மூலிகை புண்களை ஆற்றும் இயல்புகளை கொண்டுள்ளதால் இது மூட்டு வலி மட்டுமல்லாது பொதுவான வலிகளுக்கும் மருந்தாக அமைந்துள்ளது. இதை பாலுடன் கலந்தோ அல்லது வேறு விதமாகவோ அருந்தலாம். பூண்டு. பூண்டு மூட்டு வலிக்கு பழங்காலம் தொட்டே மருந்தாக இருந்து வருகிறது. மூட்டு மற்றும் கடும் முழங்கால் வலிக்கு நல்ல பலன் தருவதாக உறுதி செய்யப்பட்ட ஆய்வுகள் கூறுகின்றன.
Tamil TV.
அதிமதுரம். இந்த மூலிகை அதன் சக்தி வாய்ந்த நறுமணத்திற்கு பெயர் போனது. அதே நேரம் இதில் வலி குறைக்கும் பல்வேறு உட்பொருட்களும் நிறைந்து காணப்படுவதுடன் மூட்டு மற்றும் முழங்கால் வலிக்கு நல்ல நிவாரணம் தருகிறது. அதனால்தான் பல ஆயிரம் வருடங்களாக இந்த மூலிகை மருத்துவத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இஞ்சி. இஞ்சி நாம் அனைவரும் அறிந்ததை போல் பல்வேறு உடல்நலக் குறைபாடுகளுக்கு அருமருந்தாக உள்ளது. இதில் மூட்டு மற்றும் முழங்கால் வலிகளுக்கும் பொருந்தும். இதில் உள்ள எரிச்சல் மற்றும் வலி தடுப்பு உட்பொருட்கள் இஞ்சியை ஒரு சிறந்த மருந்தாக ஆக்குகின்றன. Green tea.
ஒரு கப் கிரீன் டீ மூட்டு வலியை தீவிரத்தை குறை செய்து ஆறுதல் அளிக்கக்கூடியது. ஆர்த்ரைட்டிஸ் குறைபாட்டால் அவதியுறும் பெரும்பாலான மக்கள் கிரீன் டீயை தங்கள் உணவில் சேர்த்து பயன்பெற்று வருகிறார்கள். மிளகு. ஆர்த்ரைட்டிஸ் குறைபாடுள்ள பலர் மிளகை உபயோகித்து மூட்டு சிதைவு நிலையிலிருந்து ஆறுதல் பெறுகின்றனர். உணவில் மிளகாய் சேர்ப்பதன் மூலம் மூட்டுகளில் ஏற்படும் எரிச்சல் கட்டுப்படுத்தப்படும். லவங்கப்பட்டை. இந்த நறுமண திரவியம் தொற்றுக்களிலிருந்தும் கிருமிகளிடமிருந்தும் பாதுகாப்பு அளிக்கும் குணங்களை பெற்றுள்ளது. இந்த பண்புகள் மூட்டு வலிக்கும் முழங்கால் வலிக்கும் சிறப்பான மருந்தாக உள்ளது. பெருங்காஞ்சொறி. இது மூட்டு வலியை குறைக்கும் இயற்கை மூலிகைகளில் ஒன்று. இது மூக்கை துளைக்கும் நெடியுடன் காணப்படும். இந்த இலை கொண்டு டீ தயார் செய்து அருந்தினால் மூட்டுகளில் ஏற்படும் வலியும் குறையும். வில்லோ பட்டை. வில்லோ மரப்பட்டை உலகின் மிகவும் பழமையான வலி நிவாரணி. இயற்கை ஆஸ்பிரின் என்னும் இதனை அழைப்பார்கள். பெரும்பாலானோர் இதன் பட்டையை மென்று மூட்டு வலியையும் எரிச்சலையும் குறைத்துக் கொள்ள விரும்புகின்றனர். பிரிஞ்சி அல்லது புன்னை இலை. பேலீப் எனப்படும் இந்த மசாலா இலை அதன் நறுமணத்திற்கு பெயர் போனது. இது பெரும்பாலும் சமையலில் பயன்படுத்தப்படுகிறது. இது தவிர மூட்டு வலி மற்றும் முழங்கால் வலி அறிகுறிகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கவும் பயன்படுத்தப்படுகின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.